காட்டுங்க என்ன செய்றீங்கன்னு காட்டுங்க. ஒரு அஞ்சு இறால் போட்டு ஒரு நூடுல்ஸ் போட்டு சூப் மாதிரி தந்தாங்க. ஐயாயிரத்தி இருநூறு ரூபாய். அந்த போட விட அதுல ஒரு டிஷ் எடுத்து விட்டான்.
ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்லே எப்படி தர மாட்டாங்க.
இங்க இவ்வளவு மான் நிக்குதுண்டு. இது வந்து இந்த குளிக்கிறதுக்கு முன்னால ஏங்க
ஏங்க திருகோணமலை வாங்க, ராசாத்தி வேனு கிட்ட வாங்க.
வாங்க வாங்க. போலீசார் வந்து அவையில அரெஸ்ட் பண்ணி. வணக்கம் எல்லாருக்கும், அடுத்த காணொலியில சந்திக்கிறோம். இன்றைக்கு எங்களுடைய பயணத்துல இருபதாவது நாள். நாங்கள் திருகோணமலை கடற்கரை டவுனுக்கு பக்கத்தில் இருக்கிற கடற்கரையில் நிற்கிறோம். ஒரு ஞாயிறு பொழுது வந்து இன்றைக்கு சரியான ஒரு க்ரௌடா இருக்கு. எங்களை வந்து சந்திக்கிறதுக்கு யாழ்ப்பாணத்துலேருந்து அண்ணன் மேல வந்திருந்தவ போன காணொலியில பார்த்துருப்பீங்க. அவைகளோட சேர்ந்து நாங்கள் திருகோணமலை கடலை வந்து போட்டிங் போனாங்க. ராவணன் வெட்டுக்கு பக்கத்துல எல்லாம் போய் அந்த கடலை வந்து ரசிச்சு நாங்கள். அதுக்கு பிறகு இப்ப நாங்கள் இந்த கடற்கரையிலேயே வச்சு ஒரு சமையல் ஒன்று போட போறோம். அண்ணன்மாரோட ஆஹ் சமையல் போட்டு அந்த அனுபவத்தையும் வந்து அப்படி உங்களோட பகிர்ந்து கொள்ள போறோம். எக்கச்சக்க பொருட்கள் எல்லாமே வந்து வேண்டி இருக்கு. இன்றைக்கு ஞாயிறு ரெண்டபடியா வந்து நாங்களும் சோறு கறி காய்ச்சி நல்ல ஒரு சாப்பாடு ஒன்று சாப்பிடுவோம்னு இருக்கிறோம். என்ன இந்த கயனை பாத்தீங்களா? கயன் பீச் போயா மாறிட்டார்.
பீச் போய்
பீச் போயா மாறிட்டார். கயனை இப்படி பார்த்துருக்கே மாட்டீங்க, இன்றைக்கு தான் பாக்குறீங்க.
ஜி அன்றைக்கு போட்டிருந்தாங்க குளிச்சுட்டு
ஆ அண்டைய போட்டு தெரியும். எப்படி தெரியணுங்க, இப்படித்தான் தெரியணும் நாங்க. யோ யோ
அது பிறகு பொடி பில்டிங்கை காட்டுற மாதிரி
யோ யோ வேற தெரியணும். வேண்டாம். சரி, நேற்று எப்படி போச்சு? வேற லெவல்.
நேற்று நல்லா இருந்தது. கொஞ்சம் வித்தியாசமான அனுபவம். இந்த நைட் லைஃப்பை நாங்கள் பாதி தான் கூடிய மாதிரி இருந்தால், ஆனால் ஒரு நாளைக்கு பார்த்து என்ஜாய் பண்ணலாம்.
அதான் அதான்
விலை கூட
விலை கூட ஒரே ஒரு சாப்பாடு போயிட்டாங்க. அதோட அந்த இரவு சாப்பாடே இல்ல போயிட்டு.
ஒரு வெறும் சூப்.
சரி, இதுல வந்து சமையல் நடக்குது. சமையலுக்கு யாரு? பட்டிக்கண்ணா பட்டிக்கண்ணாண்ட தலைமையில தலைமை கொண்டு போகுது.
இல்ல இந்த செப்போட இவர் உதவி.
உதவி காட்டுங்க, என்ன செய்றீங்கன்னு காட்டுங்க.
நான் உதவி செப்பேன்.
இங்காலப்பா இறால்ண்ட வாசம் தூக்குத. நல்ல பெரிய இறால் வேண்டினாங்க. அப்படி வெங்காயம் எல்லாம் போட்டு பிரட்டி.
வெங்காயம் எல்லாம் போட்டு பிரட்டி என்ன விடாமல் அவிய வச்சிருக்கிறோம்.
இந்த டிஷ்ஷுக்கு என்ன பேர்? கோட் கோட் பட்டர் ப்ரௌட்ஸ் ப்ரௌட்ஸ் செய்கிறோம். அதோட இங்காலையும் தேவையான இதழ் வேறங்க. என்னென்ன சமையல் நடக்குதுண்டு. இங்கால வந்து நெத்தலி வச்சிருக்கு, இங்கால வந்து மீன் வச்சிருக்கு. இது எல்லாமே வந்து சமைக்க போறோம் இன்றைக்கு. இந்த இடத்துல வச்சு சமைச்சு அப்படியோ ஃபன் ஒன்று எடுக்க போறோம்.
அடுப்பு மருந்து
ஐயா என்ன மாதிரி அதிர்ஷ்டம் இருக்கா உங்களுக்கு? சுரண்டர் டிக்கெட் இருக்கா? என்ன மாதிரி டூரிஸ்ட் எல்லாம் வந்து போயினவா? வந்து போறாங்க.
ஆ குடுங்க கொடுத்துடுவோம் உடனே.
ரைட். இப்போ வந்து இறாலை பார்த்தீங்கன்னா பெரிய இறால்லாம் பண்ணி நாங்கள் கணக்கை வந்தது. ஆனால் உடைச்சா பிறகு இப்படி வந்துட்டு நேற்று இரவு நாங்கள் அலெக்ஸ் கார்டனில் இப்படி ஒரு அஞ்சு இறால் போட்டு ஒரு நூடுல்ஸ் போட்டு சூப் மாதிரி தந்தாங்க. ஐயாயிரத்தி இருநூறு ரூபாய். அந்த போட விட அதுக்கு முதல் ஒன்று ட்ரை பண்ணாங்க.
ஆமா ஆமா ஆமா. இது எவ்வளவு லாபம் இது எங்களுக்கு என்ன இப்படி நாமளா செஞ்சா எவ்வளவு லாபம் இது?
இப்படி பெரிய அதான் இதுல இதுல ஒரு அஞ்சு நாள் போட்டேன்னா அஞ்சு நாள் போட்டு நூடுல்ஸையும் போட்டு சூப் மாதிரி ஐயாயிரத்தி இருநூறுவா.
அவிய விடுவோம் நாங்க.
ஓ இதை அவிய விட்டு அப்படியோ இது எண்ணெய் போட்டு பொரிச்சு எடுக்க போறோம். நல்ல வாசம் தூக்கு தானே.
இல்ல மூணு தம்பி மூடி விட.
ம்
சரிங்க.
பாதி பாதி.
ஆ பாதிக்க வட்டி போடுவோம். பாதி இங்கே அப்படி முழுசா போடவா?
சின்ன சின்ன இல்லை இல்லை, சின்ன சின்ன போட போகிறோம்.
இப்போ பட்டிக்கண்ணா செய்த இறால் ஸ்பெஷல் வந்திருக்கு. வாசம் தூக்குது அண்ணா. அப்புறம் ஒன்று எடுத்து அடிங்களேன்.
ஆல்டவன் நீங்கள் நீங்கள் தான் சாப்பிட்டு பார்த்து எங்களுக்கு அதை சொல்லி பாருங்க.
நீ நீங்கள் சாப்பிடணும்.
நாங்கள் சொல்லக்கூடாது, நாங்கள் சமைச்சோம், நாங்கள் சமைச்சதை நாங்கள் சொல்லக்கூடாது.
வெங்காயம் தூள் உள்ளி உள்ளி எல்லாம் போட்டிருக்கு.
எல்லா இதுவும் போட்டு ஆ
வா கணக்கான உரைப்பு உப்பு அந்த மாதிரி இருக்கவா?
எல்லாம் போட்டு
நான் உண்மையாவே அந்த மாதிரி இருக்கவா? ஓ நீங்கள் சாப்பிடுவாங்க.
உண்மையாக நல்லா தானே இருக்கு. காட்டுங்களேன், நீங்கள் சாப்பிடுங்க. நாங்கள்
இந்த கடைசியில் எடுக்க வந்து அந்த காரசாரம் இல்லாமல் இருந்தது. இறக்கினா பிறகு அந்த மாதிரி காரசாரம் உப்பு உரைப்பு எல்லாம் அந்த மாதிரி இருக்கு.
ஆ
வேறு லெவலாக இருக்கு. இது முதலாவது டிஷ் மட்டும்தான்.
இது இன்னும் தொடரும் எங்களோட
நெத்தலி இருக்கு, அதோட ரச்சியும் வந்து வேண்டி இருக்கோம்.
இனி கோழி காய்ச்சப்புறம் எல்லாம் வெங்காயம் எல்லாம் பட்டி ரெடி.
ம்
வெங்காயம் கலவுறார். இனி உங்களுக்கு அடுத்த இனி கோழிக்கறியை பற்றி சொல்கிறார்.
காய்ச்சிட்டோம். நீங்க இப்படி செஃப் இருப்பீங்கன்னு தெரியாது என்ன. இவங்க நக்க நக்கல் அடிக்க நான்
எவ்வளோ திறமசாலிகளை நீங்கள் வச்சுக்கொண்டு இப்போ நீங்கள் எல்லாம் ஒன்று ஒன்றா
அதான் இல்ல, நீங்க நக்கலை வீடியோல சும்மா கரண்டியை பிடிக்கிறேன்னு நான் நினைச்சேன் நக்கல் அடிக்க சும்மா நினைச்சேன்.
இவங்க நம்புறாங்க இல்லையே.
அதான் நம்புங்க ஐயா, நம்புங்க, நல்லா தான் இருக்கு ஐயா.
அவரை கொடுப்பாங்க, அதில் இருக்கிற கொடுங்க.
இருக்கிறாங்க. சாப்பிடுங்க. எப்படி ம் அந்த மாதிரி இருக்குண்ணே. நேற்று அந்த அஞ்சு ரூபா நேற்று அஞ்சு நாளுக்கு ஐ ஐயாயிரத்தி சச்சா கொடுத்து விட்டோம்.
ஓமண்ணா ஓமண்ணா அவன் இங்க புடுங்கிட்டான். சொன்னான் எப்படி இப்படி சாப்பிட்டு சாப்பிட்டு கொஞ்சம் கொஞ்சமா முடிஞ்சிடும்.
ஆமாண்ணா. ம்
எங்க கொஞ்சம்
இல்லை
அண்ணா என்ன இங்கே அந்த அந்த மாதிரி சமைச்சிருக்கு, நீங்க எப்படி சொல்லி விட்டீங்க?
தாங்க சாப்பிட்டு பார்க்க வரிகணையா?
ஆ சும்மா காரசாரம் இதெல்லாம் எடுத்து சாப்பிட காரசாரமா கிடக்கு.
எப்படி இருக்கண்ணா?
இனி இதுக்கு பிறகு சமையல் தானே.
வேற லெவலில் சூப்பரா.
நேற்று அஞ்சு நாள் ஐயாயிரத்துக்கு வாங்கி சாப்பிட்டாங்க.
அதுல ஒரு டிஷ் எடுத்து விட்டான். சூப் சூப் மாதிரி ஒன்று தந்தாங்க. இப்படி அஞ்சு நாளை போட்டு ஐயாயிரத்தி இருபது ரூபாய் அப்படின்றா.
எங்க சூ மாதிரியா?
அங்க அலெக்ஸ் கார்டு இல்ல, நீங்க வர்றாங்க முதல். ரைட் இங்கால அண்ணா சாப்பிடு. நீங்க இவர் வந்து சமைச்சு கொண்டு வந்தவர் ஒன்று ஒன்று சொன்னவர். அப்ப சமைக்க மட்டும் நீங்க பக்கத்துல வர வேண்டாம். ரெண்டாச்சு
அதனால நாங்கள் இங்கே வந்து ஒதுங்கி இருந்துட்டோம்.
சாப்பிட்டு என்ன மாதிரி அவன் சமணன்னு சொல்லுங்க.
சூப்பரா, வேற லெவல்.
அந்த மாதிரி செய்திருக்கு என்ன அண்ணா சாப்பிடு.
அம்மி
இப்படி எதிர்பார்க்கவே இல்லைடா அவர் இப்படி செய்வார்.
ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்லே எப்படி தர மாட்டாங்க.
இங்க வந்தீங்கண்ணா ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலே கிடைக்காதா தாசண்ணா.
வேற லெவல்.
அரிசியும் வந்து போடுறோம். அரிசி வந்து வடிக்க தேவையில்லை, அப்படியே உய்ய விட்டு இறக்குறது. கணக்கா தண்ணி விட்ட வேண்டாம், வடிக்க தேவையில்லை. என்ன காயன் காயன் தெரியுமா
இந்த அளவுக்கு கூட வேணுமா?
எந்த லாத்துக்கு இது ஒரு கப் அரிசி விட்டால் எவ்வளோ தண்ணி விடணும்?
சோறு அரிசி மட்டத்துல இருந்து அது தெரியும். ஆனா அந்த பாத்திரத்துல
ஒரு கப் விட்டால் ஒன்றரை கப்புக்கு தண்ணி விட்டால் சரியா இருக்கும். என்ன ஞாயிற்றுக்கிழமை என்னபடியாக வந்து இங்கே ஃபன் பண்ணி கொண்டிருக்கிற மாதிரி எல்லாரும் இஞ்சால பீச் சைடில் வந்து மது அருந்தி கொண்டிருக்கிறோம். எனக்கு தெரிஞ்ச மட்டும் இப்படி யாழ்ப்பாணத்தில் வந்து கட்டாயமே இயலாது. இந்த பண்ணை கிடக்குறை இருக்கு தானே, அப்படியான இடங்களில் வச்சு சில பேர் மது அருந்துவினோம். அப்படி அருந்தினா வந்து போலீஸார் வந்து அவையில் அரெஸ்ட் பண்ணிவினோம். அரெஸ்ட் பண்ணி வந்து பொது இடத்தில் மது அருந்தியமை என்ற ஒரு கேஸை வந்து போடுவினோம். ஆனால் இங்கே ட்ரிங்கோமலையில் இந்த பீச்சில் வந்து எக்கச்சக்க பேர் மது அருந்தினோம். ஆனால் போலீஸார் அதே பக்கத்தில் தான் இருக்கணும். இப்போ நான் காட்டுறோம் உங்களுக்கு பாருங்கள், பக்கத்தில் தான் இருக்கணும். ஆனால் எந்த வித ஒரு நடவடிக்கையும் எடுக்கலை, சத்தம் பண்ணாமல் அப்படியே இருக்கணும். ஏன்னா வந்து அது ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் வேறு, டூரிஸ்ட் தான் நடவடிக்கைன்னு வேறு. இந்த இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்கள், இதில் போலீஸார் நிற்கணும், எந்த வித நடவடிக்கையும் எடுக்காமல் இருக்கணும். இங்கே பக்கத்தில் கு குடிச்சு கொண்டு இருக்கணும். ஓ இல்லை, திடீர்க்கு முன்னாமல் சன்ஸ்க்ரீன் பூசலாம் சரியா? இது வந்து இந்த குளிக்கிறதுக்கு முன்னால் சன்ஸ்க்ரீன் பூசுறது இன்றைக்கு தானப்பா பார்க்குறதாப்பா, அது இப்படி போகிற இப்படி இருக்கு பாருங்க. கிட்டத்தட்ட மூன்று மணி ஆகிட்டு இப்போ நாங்கள் குளிக்க போகிறோம் எல்லாருமே வந்து. இருந்தாலுமே வந்து இந்த கடற்கரை ஒரு அழகுதான். ஆகல் இறங்கிட்டோம். இங்கே பாருங்க, இங்கே எவ்வளோ பேர் குளிச்சு கொண்டிருக்கணும். நாங்கள் அன்றைக்கும் அங்கால பக்கம் தான் நின்று நாங்கள் இங்கே வந்து ஆக்கள் இறங்கி இருக்கணும். நல்ல குளிர்மையாக இருக்குது. என்னதான் வெக்கை அடித்தாலும் யாழ்ப்பாணத்துலேயே தான் கடலை பார்த்தீங்கன்னா வந்து உப்பு ஹீட்டான வெக்கை. ஆனால் இதுகளெல்லாம் வந்து நல்ல கூலாக இருக்குது. நீங்க வாங்க
திருகோணமலைக்கு வாங்க, திருகோணமலை கடைக்கு வாங்க, வாங்க
வாங்க. என்ன
வாங்க, கடைக்கு வாங்க, இந்த கடல்ல குளிங்க.
இங்கே வாங்க. எப்படி கடல் நல்ல குளிர்மையா இருக்குண்ணா?
நல்ல குளிர்மையா இருக்கு.
ஆத்தெல்லாம் இருக்கு.
ஆத்தல் அண்ணா, இப்படி ஒரு ஆத்தல் இலங்கையில இப்படி ஒரு கடல்ல குளிக்கிறதுக்கு எங்களுடைய ஆட்களுக்கு தெரியாது.
பூசி கிடக்கு, வெள்ளையாவது கிரீம் பூசி இருக்கீங்களா?
வாகனம் இருந்தா சொல்லுங்க.
சொல்லுங்க.
அது என்ன ஏங்க வாகனம் இருந்தா சொல்லுங்க, விக்கிறோம் விக்கிறோம்.
விற்கிறோம்.
நம்ம எப்படி
எங்கள் அண்ணாக்கள் எல்லாம் வந்து வடமாகாணத்தில் யாழ்ப்பாணத்தில் பிரதான வாகன விற்பனை முகவர்கள். என்ன வாகனம் பெரிய வாகனம் தேவைன்னாலும் வந்து அவர்களை தொடர்பு கொள்ளலாம்.
செயின் பிளாக் விக்கல.
செயின் பிளாக் விற்கலாம். அது குளிக்க வலிக்கிட்டாச்சு. எத்தனை ரெண்டு மணிக்கு சமைக்க வலிக்கிட்டாங்க, நாலு மணிக்கு
நாலு மணிக்கு தான் சமைச்சு முடிச்சோம். ஆனா இப்ப ஹாப்பியா குளிச்சு கொண்டு இருக்கிறோம்.
திருவ குளிக்க திருகோணமலை என்ன சொல்லுது?
அஞ்சு அஞ்சரைக்கு போறோம், நாங்கள் லஞ்ச் எடுக்க போறோம்.
வேற லெவல். திருவ
அதாவது லஞ்ச் என்ன டைம் வந்து டின்னர் டைம், ஆனா லஞ்ச் தான் எடுக்க போறோம்.
அதுதான் அதான்.
கண்டிப்பா மாலாக்கா மாத்தோன் இருக்க போறோம்.
எப்படி?
இதெல்லாம் இதெல்லாம் போட்டுருவேன்டா.
ஐயோ ஐயோ, அது அதுக்குள்ள வந்து எங்களை வீட்டுக்காரரை பற்றி இதுக்கு கம்மியாக பண்ணி கூடுதலா
இது ஏன்னா வந்து அண்ணையாக்கள் ஒரு குறுகிய நேரத்துல வந்தவன், அப்படி இல்லாட்டி வந்து இன்னும் நல்ல ஒரு ஃபன் ஒன்று பண்ணிருக்கலாம்.
நான் நூறுலையால வருவோம், நூறுலையால வருவோம்.
நூறுலியா சந்திப்போம், நூறுலியா வருவோம், நூறுலியா சந்திப்போம்.
அதான்
நூறாவது நாள்ல நாங்கள் நூற்றி இருபது நாள்ல இன்றைக்கு
நாங்களாம் யாழ் வரவுல வரவேற்போம்.
கட்டாயம் கட்டாயம்
யாருன்னு நூறா நாள் யாழ் வரவுல நாங்களும் வரவேற்கிறோம்.
நூற்றி இருபது நாள்ல இன்றைக்கு இருபது நாள் தான் போயிருக்கு.
கட்டாயம் என்ன
ஆனால் நாங்கள் இன்னும் ஒரு ஐம்பது நாள்ல ஐம்பதாவது நாளுகளில் நாங்கள் உங்களுக்கு இன்னும் பெரிய பெரிய இதெல்லாம் தருவோம்.
என்ன கட்டாயம் கட்டாயம் சந்தோஷம் கட்டாயம் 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 கட்டாயம்
இன்றைக்கு எதிர்பார்க்காத சந்திப்பால இன்றைக்கு இது ஒரு பெரிய சந்தோஷமா போகுது எங்களுக்கு.
சந்திப்பு. அதான் அதான் உங்க உண்மையில எங்களுக்கு வந்து ஓடி திரியினாங்க. இன்றைக்கு நல்ல ஃபன்னா போகுது ஞாயிறு.
வேற லெவலா
வேற லெவல் வேற லெவல்
ஃபுல் என்ஜாய். நாங்க வந்த என்ஜாய் தான்.
என்ஜாய். அதான் அதான் வேற லெவல். Right okay.
ஏங்க திருகோணமலை கடலுக்கு வாங்க, இந்த கடல்ல
ஏங்க திருகோணமலை வாங்க
ஃபுல்லா என்ஜாய் பண்ணுங்க.
என்ஜாய் பண்ணுங்க.
எங்கட ராசாத்தி வேனை கிட்ட வாங்க.
வாங்க. பாட் பாட் ஃபைனல் டச். அதான் ஃபைனல் டச். நல்லா இருக்கு. அப்படி மதிய நேரம் இங்கால குளிக்க அங்காலையும் எக்கச்சக்க பேர் நிற்கிறோம். சூப்பராக இருக்கு
நாங்கள் சமைச்சிருக்கிறோம். எங்களோட சாப்பாடு என்ன சாப்பிட போறோம்.
சாப்பாடு. அடுத்த இதுதான்.
ஜி
ரைட், இப்போ சாப்பாடெல்லாம் தயாராகிட்டு குளிச்சுட்டு வந்து நல்ல வெள்ளை சோறு, கோழிக்கறி, பருப்பு கறி, சும்மா வேறு லெவலாக இருக்கும். என்ன சாப்பிட்றாங்க தயாராகி கொண்டிருக்கிறோம். அண்ணாக்களும் குளிச்சுட்டு வரணும்.
போயிடும். அதால எல்லாருமே சேர்ந்து சாப்பிட்டுட்டு திருப்ப நாங்கள் போய் ஏழு மணி நேரம் குளிக்க போறோம்.
கோழிக்கறி, பருப்பு கறி, ம் குளிக்க தான் போகிறோம்.
இதால குளிப்போம். ஓகே,
அவையில் அனுப்பிட்டு நாங்கள் திரும்ப குளிக்க போகிறோம்.
குளிக்க போறோம்.
அவைகளுக்கு சாப்பாடை கொடுத்து அனுப்புவோம்.
இதால வந்து பார்த்தீங்கன்னா சோறு, அடுத்தது இறைச்சி கறி, பருப்பு.
ஏன்னா அவையில் நாலு மணி ஆகிட்டு. ஆனால் சாப்பாடு அப்படி வேறு லெவலா சூப்பரா?
வேறு லெவல் ஆமே, சூப்பர். சட்டப்படி சாப்பாடு, ஒரு குறையும் இல்லை, எல்லாம் பக்காவாக அந்த மாதிரி இருக்கு.
குறையல் இருந்தால் சொல்லணும். அண்ணா எப்படி குளிச்சுட்டு சாப்பிடும் அந்த மாதிரி தான் இருக்கா?
கடலுக்கு குளிச்சுட்டு, திருவண்ணாமலை கடலுக்கு குளிச்சுட்டு சாப்பாடு வேறு லெவல், நல்லது,
ம் சாப்பிட வேறு லெவல். எப்படி சாப்பிட
சொல்ல தேவையில்லை.
சொல்ல தேவையில்லை. எங்களோட சமையல் வெரி குட். அங்கே பார்த்தீங்கன்னா முதல் முறை முதல் நின்று அந்த மாதிரி சாப்பாடு சாப்பிட சும்மா சூப்பராக தான் இருக்கு குளிச்சுட்டு.
சூப்பரா.
சரி, அண்ணையாக்கள் வந்து வெளிக்கிட்டோம். சந்தோஷம். போயிட்டு திருப்பவும் சந்திங்க கட்டாயம்.
ஓகே பாய்.
நன்றி நன்றி நன்றி.
இந்த பிள்ளைகளை நாங்கள் பிரிகிறதெல்லாம் பெரிய மன வருத்தம் அடைகிறோம்.
சந்தோஷம் சந்தோஷம்.
சரிதானே?
சரி,
நாங்கள் மீண்டும் உங்களை வந்து ஒரு நாளைக்கு எல்லாம் சந்திப்போம்.
கட்டாயம் கட்டாயம் கட்டாயம்.
ஆனா நீங்க நல்லா சமைச்சு தந்தீங்க அண்ணன், எனக்கு
சரியா?
நன்றி.
ஒரு
ஆள்கறி நாங்க உண்மையா நல்லா இருந்தது.
ஓகே, சரிதானே?
மீண்டும் வாங்க.
அப்போ உங்களை வந்து சந்திப்போம் நாங்கள்.
கட்டாயம் கட்டாயம் கட்டாயம்.
சரிதானே?
ம்
எங்களோட நாங்கள் இன்றைய நாள் உங்களுக்கு எங்களோட சேர்ந்ததுல சந்தோஷம் தான்.
சந்தோஷம் அண்ணா.
சந்தோஷம் சந்தோஷம்.
அதே மாதிரி நாங்களும்
ரைட்டோ?
நல்லா
கேட்குறோம், எங்களோட சேர்ந்து உங்களுக்கு சந்தோஷமா?
ஓ, நல்ல சந்தோஷம். சரியா?
வெகு விரைவில் சந்திப்போம்.
ரைட்,
Right, okay.
வாங்க எங்களோட
யாழ்ப்பாணத்துக்கு
என்னோட சேருங்க.
சேருங்க.
அடுத்தது நுவரேலியால சேருங்க.
சரிங்க.
Okay, bye.
Right, okay, bye bye bye.
Right,
Right, சரி, okay, bye bye bye. Okay, அண்ணையாக்கள் வந்து யாழ்ப்பாணத்துக்கு வலிக்கணும். ஓகேண்ணா, ஓகே ஓகே, கட்டாயம் கட்டாயம் கட்டாயம்.
என்னன்னாலும் அடிங்கோ என்ன.
சரி சரி, ஓகேண்ணா, பாய். யாழ்ப்பாணத்துக்கு திரும்பவுமே வந்து வலிக்கிட்டோம். உண்மையிலே எங்களுக்குமே சந்தோஷம். இன்றைய நாள் முழுக்களுமே வந்து எங்களோட ஸ்பெண்ட் பண்ணிட்டு வலிக்கிறணும். ஆக்கள் போனதும் ஒரு கவலை தான். நிற்க நல்ல ஃபன்னாக இருந்தது. ஆக்கள் கொஞ்சம் கூட ரெண்டா ஃபன்னாக இருக்கும். இப்போ போயிட்டோம். இனி நாங்கள் திருப்ப கடலுக்கு போய் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் நல்ல தண்ணியில் குளிச்சுட்டு உடைகள் எல்லாம் மாற்றிட்டு இரவு இரவு என்ன சாப்பாடுன்னு யோசிக்கணும். சோறு கிடக்கு, கறி ஏதாவது காய்ச்சோம்னு யோசிச்சுக்கிறோம். கறியை காய்ச்சிட்டு அப்படியோ இந்த இடத்துலாம் படுத்து படுக்க போகிறோம். படுத்துட்டு அடுத்தடுத்த நடவடிக்கைகள் வந்து மேற்கொள்ள போகிறோம். வெயில் எல்லாம் போயிட்டுனா உண்மையிலேயே நிற்க எங்களுக்குமே வந்து சந்தோஷமாக இருந்தது. என்னன்னு சொல்கிறது, நாங்கள் நாலு பேரை தவிர நண்பர்கள் புதுசாக வந்து அது ஒரு புது நாளாக தொடங்கும். அப்படி இன்றைய நாள் முல்லாவே நல்லா இருந்தது. வலிக்கிட்டோம். வலிக்கிட்டேக்க உண்மையிலேயே கவலை தான். ஆனால் நகரத்தானே வேணும். இப்படி நீங்களும் வந்து எங்களோட தங்கலாம். எங்களுடைய நாள் என்ன மாதிரி போகுதுன்றதை வந்து நீங்கள் பார்க்கலாம், அனுபவிக்கலாம். அப்படியான விஷயங்கள் எல்லாமே இருக்குது. சரி, இதுக்கு பிறகு நாங்கள் வந்து வேறு எங்கேயும் போயில இந்த ட்ரிங்கோ பீச்சில் இதில் விட்டுட்டு எங்களை வேனை விட்டு விட்டுட்டு அப்படியே படுத்துட்டு நாளைக்கு அடுத்த நாள் தொடங்க போகுது. பக்கத்துலேயே எங்களை குளிக்கிற இடம் இருக்குது, வாஷ் ரூம் இருக்குது. அப்போ அதனால் வந்து எங்களுக்கு பிரச்சனை இல்லை. திருப்ப நாங்கள் போய் ஒருக்கா குளியலான போட்டுட்டு தொடரணும். சந்தோஷம். நன்றி அண்ணா. இந்த வீடியோ நீங்கள் பார்த்தா உண்மையிலேயே நன்றி.
இளைஞர்கள் நாங்கள் கரையோரத்துல இருந்து
அப்படி யாராவது வர விரும்பினா கட்டாயம் வரலாம்.
எல்லாரும் குடிங்க, குட்டிக்கு போங்க, அங்க வேண்டி குடிங்க.
எப்பயுமே வந்து வரவேற்கத்தக்கது.
நீங்க தண்ணி தண்ணியை குடிக்கிற
இங்க ஓ நாங்கள் இப்ப
திருப்ப குளிக்க போறீங்களா?
குளிப்போம்.
நக்கல்ஸ் மவுண்டன் தண்ணி குடிக்கிறோம். அதாவது கரையோரத்துல இருந்து நக்கல்ஸ் நக்கல்ஸ் மவுண்டன், அதாவது எங்க மலையகத்து தண்ணியை எங்களுக்கு கொண்டு வந்த அந்த அண்ணையாக்களுக்கு நன்றி.
அண்ணையாக்கள் த தண்ணி வேண்டி தந்துட்டு, அதான் தண்ணி இப்போ திரும்ப வேண்டி தந்துட்டு போயினா நாங்கள் சும்மா நார்மல் தண்ணி தான் பாவிக்கிறோம். அதெல்லாம் பிரச்சனையே இல்லை. ஆனால் வந்து நின்றதுனால ஃபன்னாக இருந்தது என்ன எங்களுக்குமே.
நம்ம உண்மையா சூப்பராக நல்லா இருந்தது.
நம்ம நாங்கள் வளமையாக போ அதான் நாங்கள் வளமையாக வந்துட்டு போகிறத விட இப்போ இன்னும் ஒரு ஆக்கள் வரைக்கும் அது புது நாளாக தொடங்கும்.
அதோட அவையில எங்களை சமைச்சு தந்தவங்க கணக்கு விஷயம்.
புது ஆக்கள் வரைக்கும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது.
ம் அதான் அதான் அதே மாதிரி நீங்களும் வரணும் வேண்டாம்.
விடிய போட்டில் போய்க்கெல்லாம் நல்லா இருந்தது.
உங்களோட ஏரியாவுக்கு வரைக்கும் உங்களோட இதழுக்கு வரைக்கும் நீங்களும் ஃபன் பண்ணி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். கடலில் திருப்ப அன்னையாக்கள் போக நாங்கள் குளிச்சுட்டு அப்படியோ இதில் பாருங்கள் ட்ரிங்கோ பீச்சுன்ட்டு இதில் அந்த கடைக்கு பக்கத்துலேயே இருக்குது. நல்ல தண்ணியில் குளிக்கிற இடம். இதில் வந்து வாஷ்ரூமும் இருக்குது, மற்றது பாத் பண்ணுற இடம், டாய்லெட் எல்லாமே இருக்குது. முழுகிறதுக்கு குளிக்கிறதுக்கு நூறுரூவாய், அதோட பாத்ரூம் யூஸ் பண்ணுறதுக்கு வந்து ஐம்பது ரூபாய். நான் நினைக்கிறேன் இருபத்தி நாலு மணி நேரம் திறந்துருக்குமான்னு நினைக்கிறேன். இப்போவும் திறந்தான் இருக்குது. இதில் அப்படியோ நாங்கள் முழுகிட்டு எங்களுடைய உடையெல்லாம் மாற்றிட்டு இங்கால ட்ரிங்கோ பீச் இருக்குது தானே.
டவுனுக்கு பக்கத்தில் இருக்கிற பீச்சில் வந்து ஏதோ ஒரு இசை நிகழ்ச்சி ஃபங்க்ஷன் ஒன்று போய் கொண்டிருக்கு. அது பார்க்குறக்காண்டி அப்படியே போகிறோம். அதோட மத்தியானம் காய்ச்சின சோறு வந்து மிச்சம் இருக்குது. அதனால் இரவுக்கு சோறும் ஏதாவது முட்டை ஏதாவது வேண்டி பொரிப்போம் கொண்டு பார்த்து கொண்டிருக்கிறோம். பார்ப்போம், போய் இசை நிகழ்ச்சிக்கு போயிட்டு அதை பார்த்துட்டு அதுக்கு பிறகு தான் என்ன முடிவுன்றதை வந்து எங்களுக்கு தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை மண்டபடியாக வந்து எக்கச்சக்க மக்கள் அங்கால கடற்கரையில் நிற்கிறத வந்து காணக்கூடிய மாதிரி இருக்குது. ட்ரிங்கோ உண்மையிலேயே வந்து ஒரு அழகான என்னன்னு சொல்கிற இயற்கை வளம் நிறைந்த ஒரு இடம். இவ்வளோ நேரம் மூழ்கினதுக்கு எனக்கு ஒண்டை கொண்டு குடிக்கணுமா? ஒண்டை கொண்டுன்றோம்.
அலுடா வெனிலாவும் பெரி பெரி தான் இருக்கும்.
ஃப்ரூட்
ரெட் பெரியா? ரெட் பெரி உண்டு. இதை மாத்தாங்க.
புது புது என்ன சாக்லேட்டா? இந்த கலரில் இருக்குது சாக்லேட், வேறு கலரில் இருக்கு.
சாக்லேட் தானே
அப்படி இல்லை,
எனக்கு இது இது எனக்கு இது எனக்கு இது
ஒன்றை கொண்டு இதை இவருக்கு இருக்காங்க.
இது கொஞ்சம் நல்லா இருக்கும். ஓமா ரெட் பெரி.
பெரி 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 ஃப்ளேவர்.
மற்றது இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரீட் ஃபுட்டுகள் எல்லாமே இருக்குது. அன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை வந்து நாங்கள் இங்கே பார்த்தீங்களா ஸ்ட்ரீட் ஃபுட் எல்லாம் வந்து இங்கே கரையில் வந்து வச்சுக்கணும். ஞாயிற்றுக்கிழமை என்னபடியாக விடுமுறை என்னபடியாக வந்து எல்லா மக்களும் வந்து இந்த இடத்துல ஒன்று கூடியிருக்கணும். இதெல்லாம் எத்தனை பேர் மிஸ் பண்ணுறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. பின்னால் பார்த்தீங்கன்னா படியங்கள் கொஸ்டி வச்சு கொண்டிருக்காங்க. எல்லாருமே வந்து குடும்ப குடும்பமாக இந்த இடத்துல இருந்து தங்களுடைய ஓய்வு நாளை கழிக்கிறதை காணக்கூடிய மாதிரி இருக்குது. இதில் வந்து ஃபுட் சிட்டி ஒன்று இருக்குது. இதில் நாங்கள் முட்டை ஏதாவது வேண்டி இரவுக்கு பொரிப்போம்னு நினைக்கிறேன். பொரிச்சா சோறு கிடக்கு, சோத்தோடு சேர்த்து முட்டையும் போட்டு சாப்பிடலாம்.
இலங்கை ரூபாவின்படி முட்டை வந்து முப்பத்தி எட்டு ரூபாய் ஒரு முட்டை. இது வந்து மாசி சம்பல் பண்ணி இருக்கும். சோத்துக்கு மிக்ஸ் பண்ணி சாப்பிட சரி. கஜன் வாரம் கொடுங்களா பாய். இப்போ நாங்கள் நிற்கிற இடத்துக்கு பக்கத்தில் பாருங்கள், இவ்வளவு மான் நிற்கிதுண்டு. இதுக்கு பக்கத்தில் ஒரு குப்பை தொட்டி இருக்குது, அது சாப்பிட்றதுக்காண்டி வந்திருக்கு. இங்கே வீதிகளில் இப்படி மான்கள் தெரிகிறதெல்லாம் வந்து சர்வசாதாரணம் திருவண்ணாமலையில். மத்தியானம் நல்ல சாப்பாடு சாப்பிட்னாங்க. அதோட மத்தியானம் காய்ச்சின சோறு மிச்சம் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ சோறும் இருக்குது. அன்னத்தை நாங்கள் வேஸ்ட்டாக விரும்புகிறதில்ல. அப்போ இரவுக்கு வந்து இன்றைக்கு எல்லாருக்கும் சோறு தான் சாப்பாடு. சோறும் வேறு கறி ஒன்றும் வைக்கல. முட்டை வேண்டினாங்கள். முட்டையும் சோறும் அதோட வெங்காயம் பச்சை மிளகாய் அவ்வளோதான். என்ன இருக்கிறத வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது. எந்த நேரம் இப்போ நடுகளும் நாங்கள் இப்படி சாப்பிட்றோம் அப்படி சாப்பிட்றோம்னு சில பேர் யோசிப்பீங்க. நடுகளும் ரச்சி பண்ணுறாங்க சாப்பிட்றாங்கன்னு யோசிப்பீங்க. ஆனால் இருந்துட்டு தான் நாங்கள் அப்படி அப்படி சாப்பிட்றத வந்து வீடியோவில் காட்டுனாங்க. மற்றபடி நாங்கள் எப்பயுமே வந்து என்ன சொல்கிறது, கிடைக்கிறத தான் சாப்பிட்றோம் நாங்கள். அப்படி காய்ச்சறதை வந்து இப்போ ஒரு நாளில் ஒருக்கா தான் அப்படி நாங்கள் காய்ச்சி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். உப்பு இருக்கா உப்புடுங்க. மற்றபடி நாங்கள் கிடைக்கிறத அப்படியே சாப்பிட்டு இதுதான் வேணும் இதுதான் வேணுமென்னு இல்லை, கிடைக்கிறத சாப்பிட்டு அப்படியே போயிடுவோம். முட்டை வெங்காயத்தோட மிக்ஸ் பண்ணி பொரிக்கலாம். இருந்தாலும் நாங்கள் இப்படி கொஞ்சம் முருக முருக பொரிச்செடுத்தா என்ன கொஞ்சம் ஓகே இருக்கும். இப்போ அடுத்தது வந்து அவங்க வெங்காயம் தான் பொரிப்பாங்க. மேலா மேலே மேலாப்புல மலை சாரல் மாதிரி லைட்டாக அப்படி அப்படியே தூவினா சரி.
பெப்பர் இல்லாமல் போயிட்டு
பெப்பர்லாம் போய் இது அந்த பொரிக்க வந்து அந்த கரையெல்லாம் வந்து அப்படியே முருகி இருக்கணும். ஐயோ இது என்ன வருது இல்லை? ஆ ரைட் ஒட்டிட்டு ஃப்ரைட் ரைஸ் ஆக மாற்றி விட்டோம் தெரியும் தானே ப்ரோ? ஆ மிஸ்டர்
ஓ
மத்தியானம் நல்ல சாப்பாடு சாப்பிட்னாங்க. என்ன மத்தியானம் வேறு என்ன என்ன சாப்பிட்னாங்க? வீடியோ எடுக்க மறந்துட்டோம். இருந்த இதில் என்ன? ஆ ரைட்
பிஸி சமையல் கொஞ்சம் டிலே ஆகிட்டு தானே எங்களால்.
பிஸி இல்லை பசி.
பசி ஒரு பக்கம், மற்றது வேலை ஒரு பக்கம், களைச்சிட்டோம்.
ம் அவையில் வந்த இதில்
இப்போ கூடி களையாக தான் இருக்கு, எப்படா தூங்குவோம் இருக்கு.
நிப்பாட்டு. சரி, சோறு போடுவோம். முட்டை பொரிஞ்சிட்டு வெள்ளை சோறு. எப்போவுமே இரவு வந்து லைட்டான ஒரு சாப்பாடு சாப்பிட்டா தான் செமிக்கும். ஏன்னா இரவு பெருசாக வேலைகள் இருக்காது. இது வந்து மாசி சம்பல் நல்ல உரைப்பாக இருக்கும். வேறு குழம்புகள் ஒன்றும் இல்லை தானே. மலை சாரல் மாதிரி அப்படியே தூவிட்டு அப்படியே முட்டை பொரியல் பண்ணாங்க. முட்டை பொரியல் வேண்டேன்னு நாங்களாக பொரிச்சிடா.
செஞ்ச நாங்கள்
இதுக்கு எவ்வளோ, இதுக்கு பெரிய செலவு இல்லை. பத்து முட்டையும் இது மாசி சம்பளம் ஒரு அறநூறுரூவா போச்சுண்ணே. அறநூறுவா அந்த மத்தி சோறு இருந்தபடியே ஓகே.
எங்கள்கிட்ட மற்ற எல்லாமே இருந்ததானே
ம் முட்டை இவ்வளோ தான் சாப்பாடு. நல்ல தேங்காய் பூ சம்பல் இருந்தால் வந்து இனிமேல் நல்லா இருந்திருக்கும். பாருங்க, தெரியுதா எங்களுடைய இரவு சாப்பாடு தெரியுதா? முட்டை எவ்வளோ? முப்பத்தி எட்டு ரூபாய்.
பக்கத்துல.
பத்து ரூபாய் பன்னெண்டு ரூபாய்க்கு சாப்பிட ஞாபகங்கள் இருக்கு.
அது கொஞ்சம் இதுதான். என்ன
ம் சின்ன வெங்காயம் சின்ன வெங்காயம் தான் கூடுதலாக வந்து சின்ன வெங்காயம் இப்போ வேண்டியல சமையலுக்கு அலுப்பில் பெட்ரு.
ஏண்டா அது உரிக்க டிலே ஆகும், கன நேரம் மினக்கணும்.
இப்படி ஒரு ஆள் உரிச்சு தந்தால் நல்லா என்ன.
அது ஆனால் அந்த காலத்துல எங்களோட அம்மாக்கள் எல்லாம் அவ்வளோ பொறுமையா இருந்து உரிச்சு சமைச்சிருக்கணும்.
ம்
அப்போ பெரிய வெங்காயம் இருக்கல தானே? ஏன்னா ஓ எல்லாத்துக்கும் சின்ன வெங்காயம் தான்.
எல்லாத்தையும் சின்ன வெங்காயம் தான். ரெண்டாயிரத்தி நாலு அஞ்சு கால பயிரும்
அதுக்கு முன்னில இருந்து எல்லாமே சின்ன வெங்காயம் தானே. இப்போ தானே பெரிய வெங்காயம் வந்தது. உண்மை அவையோட பொறுமையும் அது மட்டும் அந்த காலத்து சாப்பாடு டேஸ்ட்டும் பொறுமையால அந்த சாப்பாடு டேஸ்டாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
அந்த காலத்தில் வந்து அவையில் சமைக்கணும், டேஸ்ட்டாக சாப்பிடணும். கணவர் மேர் வேலைக்கு போயிட்டு கஷ்டப்பட்டு வருவினோம்.
கஷ்டப்பட்டு வரையும் நம்ம
அப்போ அவையில பார்க்கணும் இருந்தது. இப்போ வேலைக்காண்டி ஓட தொடங்கிட்டோம்.
எல்லாரும் ஓட தூங்கிட்டோம் என்ன. அதனால சாப்பாடு அவ்வளோ நாங்கள் இந்த சாப்பிட விட்டுட்டோம் என்ன.
இப்போ என்ன, இப்போ நாங்கள் வீட்டை இருந்தால் வந்து வீட்டை நல்ல சாப்பாடு சாப்பிட்டு கொண்டு இருக்கலாம். இப்போ நாங்கள் இப்படி ஒரு விஷயம் செய்யணும், மக்களுக்கு காட்டணும் அந்த ஓடி தெரிகிறபடியாக இப்படி இப்படி தான் இப்படி கணக்கு பிரச்சனைகள் இருக்குது. அதோட போகிற இடங்களை வாஷ்ரூம் அது இதுன்னு கணக்கு பிரச்சனை இருக்குது. பார்க்க உங்களுக்கு அதெல்லாம் தெரியாது என்ன.
அப்படின்னா எங்களோட எங்களோட வேன் ட்ராவலிங்ல வேலும் வந்து எங்களோட
ம் அதோட
எங்களோட இணைஞ்சு கொண்டா அதை உணர முடியும்.
ம் அதோட சில அண்ணன்மார் வந்து கோல் அடிச்ச கோல் அடித்து காய்ச்சிருந்தவ டிரைவர்ஸ் தான் அவையில். இப்போ நான் சீட்டில் படுத்துக்கிறத பார்த்துட்டு அவையில் சொன்ன வந்து நான் ஏதாவது வீடியோவில் சொன்னேன் நான் கால்விங்க இல்லையா சொல்லியிருக்கேன்.
மேபி சொன்ன மாதிரி இருக்கு போல எனக்கு.
ஆ அப்போ அவையிலும் சொல்லியிருந்தவ இப்படி தான் தம்பி இப்படி இருந்து அவையில் ஹாஸ்பிட்டலுக்கு போன கட்டாயம் இருக்கா.
தொடர்ந்து கால் கீழே இருக்கு. ஓ அவர் சொன்னார்ல கட்டாயம் ஏன்னா தொடர்ந்து சீட்லேயே படுத்திருந்தா கா கால்
ம் நான் நினைக்கல. ஆனால் பெருமான உங்களுக்கு இப்போ சமாளிச்சு பயணத்தை முடிக்கிறோம் என்ன?
ஆனால் அலஸ்டின் கொஞ்சம் எங்களை உடம்பை நாங்கள் பாதுகாப்போம் கொஞ்சம்.
அதெல்லாம் பிறகு பார்ப்போம். முதல் எங்களுடைய எடுத்த பயணத்தை நாங்கள் செய்வோம்.
இல்லை இல்லை, நாங்கள் உங்களை நாங்கள் இண்டையிலேருந்து இண்டையிலேருந்து இண்டையில் இண்டையிலேருந்து நாங்கள் இப்போ நாங்கள் வழியில் டென்ட்டில் படுக்க போகிறோம்.
சரி, இதான் சாப்பாடு. இதோட இன்றைய நாள் முடியுது. இப்படியே சாப்பிட்டு படுக்க போகிறோம். படுத்துட்டு நாளைக்கு அடுத்த நாள் தொடங்க போகுது. தொடர்ந்து ஆதரவு எல்லாருக்குமே நன்றி. பகிர்ந்து கொள்கிறேங்க. நாங்கள் இப்படி ஒரு பயணம் செய்கிறோம் என்று நீங்கள் சந்திங்க, எங்களை வந்து சந்திங்க. உங்களோட ப பகிர்வுகள், நீங்கள் எங்களை சந்திச்சு தர ஆதரவெல்லாம் எப்பவுமே எங்களையும் வளர்த்து விடும். எங்களுடைய பயணத்துக்கு வந்து ஒரு உறுதுணையாக இருக்கும். அடுத்த காணொலியில் நாளைக்கு தொடர்ந்துமே சந்திப்போம்.